நாளைக்கு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய பிறந்த தினம்.
ம்.
ஒருத்தர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா, ஜெயலலிதாவால அடையாளம் காணப்பட்டவன் நான், ஜெயலலிதா என்னோட திறமையை வந்து கண்டுகிட்டாங்க, எனக்கு வந்து பதவிகள் கொடுத்து அழகு பார்த்தாங்க, அவங்க வந்துச்ச முதல்வர் பதவியே கொடுத்து அழகு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் OPS. ஆனா நாளைக்கு பிறந்த நாள், இன்னைக்கு வந்து அவருடைய அரசியல் வாழ்வு அஸ்தமனம் ஆயிருச்சுன்னு சொல்றாங்கப்பா அரசியல் வல்லுநர்கள்.
அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் அவங்க தரப்புல இருக்கவங்கலாம் இல்ல நாங்க நாளைக்கு மீண்டு வருவோம் பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு மூணு பேர் இருக்காங்கல்ல.
ஆமா ஆமா, உயிர் தெழுவோம், வேணா நீங்க பாருங்க, தர்ம யுத்தம் தொடர்ந்து நடந்துட்டுதான் இருக்கு, யுத்தம் இன்னும் முடிவடையல அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா இங்க எடப்பாடி தரப்பு வந்து ஃபுல்லாவே வந்து ஜாலியோ ஜிம்கானா மூணுல தான் இருக்காங்க.
ம். இல்ல அவங்க எம்ஜிஆர் மோடுக்கு போயிட்டாங்க. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம் அப்படின்னு பாடிட்டு இருக்காங்க இன்னைக்கு அந்த கல்யாணத்துல.
ஆமா, கட்சிக்கான உரிமை குரல் தான் நாங்க கொடுத்தோம், இது ஒன்றரை கோடி தொண்டர்கள் கிடைத்த வெற்றி அப்படிங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இங்க என்ன பாட்டுன்னா, சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருந்தா எங்க முறையிடலாங்கிற மாதிரிதான் இருக்காரு ஓ பன்னீர்செல்வம்.
ம்.
ஓகே, நம்ம ஷோக்குள்ள போய் நம்ம முறையிடலாம்.
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்காக தான் அதிமுக மட்டும் இல்ல, திமுக பாஜக எல்லாருமே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா OPS EPS ரெண்டு அணிகளா பிரிஞ்சு எங்களுக்கு தான் சாதகமா வரும், எங்களுக்கு தான் சாதகமா வரும்னு மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
எல்லாரும் பாத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஜூலை மாதம் வந்து பொதுக்குழுவை கூட்டினாங்க. அந்த பொதுக்குழுவோட இடைக்கால பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டார். அந்த பொதுக்குழு செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்பு உயர்நீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. ஒரு நீதிபதி கொண்ட அமர்வு வந்து அதை செல்லாதுன்னு அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செஞ்சாங்க. இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த பொதுக்குழு செல்லும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில ஓ பன்னீர்செல்வம் உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. உச்சநீதிமன்றம் எல்லா பக்கமும் தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு கேட்டாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்டாங்க. நீண்ட நெடிய விசாரணையா போச்சு. அதுக்குள்ள இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் வர ரெட்டலை யாருக்குன்னு ரெண்டு பேருமே சண்டை போட கடைசியில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேனே அதுக்கு முடிவு பண்ணலாங்கிற மாதிரி அங்க சொல்லிட்டாங்க.
ம்.
அப்பவே எடப்பாடி பழனிசாமி பக்கம் சாஞ்ச மாதிரிதான் இருந்தது. தீர்வு எப்படி வருங்கிற மாதிரி எல்லாருமே கணிச்சிருந்தாங்க. அதே போல இன்று வந்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் நடந்த அந்த பொதுக்குழு செல்லும், உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பையை நாங்களும் வந்து ஏத்துக்கிறோம், அஹ் மத்தபடி எல்லா வழக்குகளும் நாங்க தள்ளுபடி பண்றோம்னு சொல்லிட்டு OPS தரப்பு அந்த மனுலாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து எடப்பாடியுடைய கரம் ஓங்கி விட்டது, ரெட்டலை இங்க வந்து கிடைச்சிருச்சுன்னு உடனே தலகால் புரியல மனுஷனுக்கு.
ம். ம். ஆமா, அவருக்கும் சரி அவரோட ஆதரவாளர்கள்லாம் இங்க ஒரு கட்டவுட்டை தூக்கிட்டு வந்து பாலாபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா,
அங்க இருந்த அதிமுக தலைமையகத்துல இருக்கிற எம்ஜிஆர் சிலைக்கு வந்து லட்டு கொடுத்தாங்க, ஜெயலலிதா சிலைக்கு லட்டு கொடுத்தாங்க. ஆனா இவருக்கு எடப்பாடி போட்டோக்கெல்லாம் லட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
வெடியெல்லாம் வெடிச்சு பயங்கரமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா OPS தான் வந்து கல்யாணத்துக்கு கூட போக முடியாம வீட்டிலேயே இருந்துட்டாராம்.
ஆமா, ஆமா, இன்னைக்கு ரெண்டு மூணு கல்யாண ஃபங்க்ஷன்லாம் இருந்திருக்கு ஓபிஎஸ்க்கு.
ம்.
அப்பாயின்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு அவர், நானே நடத்தி வைக்கிறேன்லாம் சொல்லியிருக்காரு. பட் ரிசல்ட் இப்படி வரவும் பெரிய குளத்துல அவரோட வீட்லயே வந்து உட்காந்துட்டாரு மனுஷன் சோர்ந்து.
இல்ல வீட்டுல பெரியகுளம் வீட்டுல உள்ள உட்காந்துருக்காரு. வெளியே வெடி சத்தம் கேட்டோன்னு நமக்கு ஆதரவா தான் தீர்ப்பு வந்துருச்சு போலன்ட்டு பசங்களை கூப்பிட்டு கேட்டிருக்காரு.
ஏ,
இல்லப்பா அவருக்கு ஆதரவா வந்துருச்சு அப்படின்னோடனே தான் மனுஷன் இன்னும் ஃபீல் ஆயிட்டாராம்.
ஆமா, அவருக்கு ஆர்வம் வந்துச்சுன்னா நீங்க சேலத்துல வெடிங்க, அது என்ன பெரிய குளத்துல வந்து என் வீட்டுக்கு முன்னாடியே வந்து என்னை வெறுப்பேத்துறது.
ம். நம்ம ஊர்லயே நமக்கு நிறைய பேர் வேட்டு வைக்க காத்திருந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் ஆகி வீட்டுக்குள்ளே இருந்திருக்காரு.
ஆமா, வீட்டுக்குள்ளேயே OPS இருந்திருக்காரு, முடங்கி போயிட்டாரு. இதுலயே இந்த ரிசல்ட்லயே இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் OPS உடைய மூளே தெரிஞ்சிருக்கும் அவரோட எதிர்காலம் எப்படி இருக்குன்ட்டு.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து உதயகுமார் வீட்டு இல்ல திருமணத்துக்கு மதுரை வந்து போயிருந்தாரு இன்னைக்கு காலையில.
ம்.
இன்னைக்கு தீர்ப்பு வருங்கிறது நேத்து இருபது தான் தெரியும் எல்லாருக்குமே.
ம்.
வரப்போ தெரிஞ்சோன்னா நம்ம வேற கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போறோம், எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோட்டு நேத்து நான் இரவு ஃபுல்லா தூங்கவே இல்லையா, புலம்பிட்டே இருந்தா எடப்பாடி பழனிசாமி.
ம். ஆமா, நான் பயந்து போயிட்டேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த எக்ஸாமுக்கு முத நாள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்தேங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமா ஆமா, அந்த மேடையில தான் சொல்றாரு, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம்.
நான் வந்து தீர்ப்பு நீ வரும்னு தெரிஞ்ச உடனே கல்யாண நிகழ்ச்சி வந்துகிட்டு இருந்தேன், கூட இருந்த ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு உள்ளிட்ட எல்லாருமே அம்மா கோயிலுக்கு போய் நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணிக்கலாம், எம்ஜிஆர் சிலையும் அம்மா சிலையும் கும்பிட்டுட்டு கல்யாண நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ம்.
அதே மாதிரி நான் கும்பிட்டுட்டு வந்தேன், வந்த உடனே சாதகமா நமக்கு தீர்ப்பு வந்துடுச்சு, இப்பவே தெரியுது அம்மாவோட ஆசை யாருக்கு இருக்குன்ட்டு. சக்தி வாய்ந்த இடம், ராசியான இடம், மதுரை மண்ணை மிதிச்சாலே நமக்கு வந்து எல்லாமே ராசியா கிடைக்குதுன்னு சொன்னவர்.
ம். ம்.
ஐம்பத்தோரு ஜோடிகள் வந்து வாழ்த்தினாரு. எஸ் உதயகுமாரோடைய மகளுக்கு அங்க திருமணம் நடந்தது.
ம்.
வச்சு மனுஷன் வந்து பொழந்து கட்டிட்டாரு அங்க.
ம். ம். ஆமா, ஆர்பி உதயகுமாருமே பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு.
ம்.
ஸ்டாலின் எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் எடப்பாடி வந்து சிங்கம் மாதிரி வருவாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல முதலமைச்சராகவே வருவாரு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
அவரும் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு.
ஆமா.
ஏன்னா அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவிக்கு இவர் போட்டி போட்டுட்டே இருந்தார்ல, OPS வந்து உட்கார்ந்துகிட்டே இருந்தாரு.
ம். ம்.
இப்ப அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, இது வள வரலாற்று சிறப்பு மிக்க நாள், என்னோட மகளோட திருமணத்தன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்குன்ட்டு அவர் வந்து இதை சொல்லி கூட துணை முதல்வர் கேட்டாலும் கேட்பாரு, நீங்க முதல்வர் ஆகுனீங்கன்னா என்னை துணை முதல்வர் ஆக்கிருங்க அப்படின்னு தான் கேட்டாலும்.
ம். ஆமா, அந்த அளவுக்கு மனுஷன் வந்து அப்படியே அந்த ஜர்க்காய் ஜர்க்காய் பேசுவாங்களா, கையை அப்படி புடிச்சிட்டு அப்படியே நரம்பெல்லாம் தெரியுது உதயகுமாருக்கு.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அஹ் எடப்பாடி பழனிசாமி அச்சமா இருக்குன்னு சொன்னா கூட எட்டப்பல் நிறைய பேர் வேலை பார்த்தாங்க, டிஎம்கேவுடைய பி டீமை வேலை பார்த்தாங்க, எல்லாருடைய முகத்திரையும் கிழிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதே மாதிரி திருமணம் திருமங்கலம் தொகுதியில தான் நின்னுகிட்டு இருக்கேன், டிஎம்கே தான் திருமங்கலம் அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை உருவாக்குனாங்க.
ம்.
இப்ப ரெண்டாவது ஃபார்முலா ஈரோடு கிழக்குல வந்து பண்ணிருக்காங்க. முதல் வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்கு, ரெண்டாவது வெற்றி ஈரோடு கிழக்குல நாங்க கிடைக்கும்னு நம்புறோம். அதே மாதிரி ஜனநாயக படுகொலை நடந்துகிட்டு இருக்கு.
ம்ஹும்.
அதே மாதிரிதான் பழைய கதை தான்ப்பா, பட்டியல அடைச்சு வைக்கிறாங்க, வாக்காளர்களை வெளியிட மாட்டேங்கிறாங்கன்னு அந்த கதையெல்லாம் சொன்னாரு.
ம்.
அப்புறம் வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திச்சாரு.
ஆமா, அதெல்லாம் சொன்னாரு. ம்.
அதான் ஹைலைட்டு. நீங்க தொடர்ந்து ஏழு மாதங்களாக என் கட்சி மூணா உடஞ்சிருச்சு நாலா உடஞ்சிருச்சுன்னு நீங்க எழுதிக்கிட்டு இருந்தீங்க, எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதனால நீங்க நிறைய வருமானம் எல்லாம் பார்த்தீங்க, எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
ம். அப்படி வேற சொல்லியிருக்காரா?
கட்சி ஆமா கட்சி வலுவாதான் இருக்கு, அதனால இப்படிலாம் நீங்க வந்து எழுதாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கிளாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
ம்.
மொத்தத்துல வந்து இனிமேட்டா கரெக்டா இருங்கப்பா. ஆனா என்னன்னா எடப்பாடி ஸ்டேட்மெண்ட்ல ஒரு சிலரை தவிர மத்த எல்லாரும் வந்தா வரவேற்போங்கிறாரு. அவர் சொல்றாரு தீர்ப்பு வந்துருச்சு, நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க, எல்லாம் வந்து சேர்ந்துருவாங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். ஆனா அந்த ஜெயக்குமார் வந்து அந்த ஒரு சிலர்னு சொன்னார்ல, அவங்க பேரெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
டிடிவி, சசிகலா, OPS இவங்க மூணு பேர் வந்தா மட்டும் சேர்த்துக்க மாட்டோம், வேற யார் வேணா வரலாங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருந்தார்.
இவரு ஜெயக்குமார் தான் சொன்னாரு, வளர்மதியை தான் சொன்னாங்க.
ம்.
இந்த சைடு ஈரோடு கிழக்குல அங்க ஒரு கோலாகல கொண்டாட்டம். ஏதோ திடீர்னு அங்க வெடிச்சு வச்ச உடனே இன்னும் தேர்தலே நடக்கலையே, அதுக்குள்ள என்ன வெற்றி ஆயிருச்சான்னு சொல்லிட்டு மக்கள் குழம்பி இருப்பாங்க.
ம். அதுக்குள்ள ரிசல்ட் வந்து ம் குழம்பிருப்பாங்க.
இந்த சைடு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்க கே பி முனுசாமி வேட்பாளர் தென்னரசு, நத்தம் விஸ்வநாதன் சொல்லிட்டு அங்கேயும் ஒரே ஜாலி மூடு தான்.
ம்.
இங்க சென்னை தலைமையகத்துலயும் ஒரே ஜாலி மூடு தான். இங்க வைத்தியலிங்கம் தான் வந்தாரு.
ம்.
வைத்தியலிங்கம் வந்துட்டு அவர் உட்னார் பாரு ஒரு உருட்டு, கந்தர்வ கோட்டை ஆடி போயிருச்சு.
ம். ம். என்ன சொன்னாரு அப்படி?
என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு சாதகமா தான் வந்திருக்கிற மாதிரியே டோன் இருந்தது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கு, பொதுக்குழு செல்லுன்னு தான் சொல்லியிருக்கே தவிர பொதுக்குழுவுல அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்களா அது செல்லுன்னு சொல்லவே இல்லை.
எங்களுக்கு ம். ம்.
லாஜிக் பாயிண்ட் இருக்குன்னு இருக்காரு.
பொதுக்குழு செல்லுன்னா பொதுக்குழுக்குள்ள தீர்மானங்கள் தானே நிறைவேற்றுவாங்க, அதுதானே செல்லுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, பதட்டமா வார்த்தையெல்லாம் ட்விஸ்ட் ஆகுது, ஆடி போறாரு மனுஷன் வைத்தியலிங்கம்.
ம். கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பக்கம் வந்தாலும் வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்கு. அதான் சொல்றது என்ன எப்படி இருக்குன்னா, நீ எட்டாம் கிளாஸ் பாஸ், பத்தாம் கிளாஸ் ஃபெயிலுங்கிற மாதிரி வைத்தியலிங்கம் ஸ்டேட்மெண்ட் இருந்தது.
ம். ம். ம்.
இந்த சைடு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே இதுதான். திமுக கூட்டணி இருக்கிற தொல் திருமாவளவன் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, ஆளுமைக்கு இது சான்று. அதாவது எடப்பாடியோட ஆளுமைக்கு இது ஒரு சான்று. அடிமட்ட தொடங் தொண்டனா தொடங்கி அஹ் இன்னைக்கு வந்து கட்சியோட அந்த தலைமை பொறுப்பு வரையும் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வாழ்த்தெல்லாம் போட்டிருந்தாரு.
ம் வாழ்த்து போட்டிருக்காரு. ஆனா அது பிஜேபி பக்கம் நீங்க எடுத்தீங்கன்னா பாலாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன கிளாஸ் எடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு.
அதெல்லாம் ம். ம்.
அதே மாதிரி எடப்பாடி பேட்டியில கூட்டணி தொடருமா, பிஜேபி தொடருமான்னு கேட்டதுக்கு, ஏங்க இப்ப நாங்க என்ன சொல்லியிருக்கோம், இந்த இடைத்தேர்தலுக்கு தொடரும்னு இருக்கோம், நாடாளுமன்றத்தில் நாள் இருக்குல்ல அப்ப பாப்போம் அப்படின்ட்டு ஆளுமைக்கு தலைவரா மாறிட்டாரு.
ம். ஓ அப்படின்னு.
அவரே சொல்றாரு, நீங்க நான் வந்து இது முதல்வரா உட்கார்ந்த உடனே ஒரு மாசம் இருப்போனா ரெண்டு மாசம் இருப்போனான்னு கேட்டீங்க, நான் வந்து நாலு வருஷம் ரெண்டு மாசமா சிஎம் இருக்கேன், பொற்கால ஆட்சி கொடுத்துருன்னு அவரே சொல்லுகிறார்.
ம். ம்.
தற்பெருமை வேற இல்ல, தலைகால புரியல, என்ன பண்றது?
அவரே சொல்லிக்கிறாரா? ம். டிடிவி என்ன சொல்றாருன்னா, அவரே வந்து அந்த ப- கொஞ்ச நாள் ஆட்சியில இருந்தார்ல, அதுல கிடைச்ச பணபலம் அந்த மமதையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் அவரே வந்து தலைவரா அறிவிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்
இந்த தீர்ப்புனால ஒரு ஐயாயிரம் வாக்கு வேணா கூட வரலாம் அதிமுகக்கு, ஆனா வெற்றி எல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம் சரி, OPS செத்துப்பாங்க கேட்கிறப்ப தினகரன் என்ன சொல்ற, தீர்ப்பே வந்துருச்சு.
ம். ம்.
இப்பயும் தினகரன் என்ன சொல்றாருன்னா, அவர் தான் ஒரு கட்சியோட ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவரை நான் ஏன் என் கட்சியில என்ன சொல்ல போறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இல்ல ஸ்மால் மம்மி ஸ்டேட்மெண்ட் தான் என்னன்னே தெரியல. மம்மி எந்த ஊர்ல இருக்காங்க? சூறாவளி சுற்றுப்பயணம் வந்து கோயிலுக்குள்ள போயிட்டு இருந்தாங்க மம்மி.
ஆமா, தஞ்சாவூர்ல இருந்தாங்க, கொஞ்ச நாள் மன்னார்குடியில இருந்தாங்க, அப்புறம் தெரியல எங்க இருக்காங்கன்ட்டு.
இதான் இன்னைக்கு ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துருப்பாங்க, வந்தோடனே சோர்ந்து உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸ்மால் மம்மி ஸ்மால் மம்மி ஸ்டேட்மெண்ட் வந்துச்சுன்னா கம்ப்ளீட் ஆயிடும்.
ம்.
மொத்தம் இல்ல இது எடப்
அதான் O P S தரப்புல மேல்முறையீடு போவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு இன்னொரு மேல்முறையீடு சீராய்வு மனுவெல்லாம் நாங்க போடுவோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ம்.
ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக கைப்பற்றி விட்டார், ஒற்றை தலைமை அப்படின்னாருல, இப்ப ஒற்றை தலையாயிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
பாப்போம் அவருடைய நிகர் நகர்வுகள்லாம் எப்படி இருக்குன்னு அடுத்தடுத்து. நேத்து காங்கிரஸ் தரப்பும் திமுக தரப்பும் ஜர்க் ஆயிட்டாங்க ஈரோடு கிழக்குல. ஐயோ என்னப்பா இப்படி நடக்குது அப்படின்னு மாதிரி ஆயிட்டாங்க. என்ன ரீசன்னா, நேத்து வந்து டெல்லியில காணொலி காட்சி வாயிலாக வந்து மீட்டிங் போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய புகார்கள் வந்துகிட்டு இருக்கு, என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு டெல்லியில இருக்கிற இந்திய தேர்தல் ஆணையத்தின் துணை ஆணையர் அஜய் இருக்கார்ல, அவர் தலைமையில இங்க சத்யபிரகாஷ் சாகு, ஈரோடுடைய தேர்தல் அதிகாரி எல்லாரும் அந்த கான்ஃபரன்ஸ்ல கலந்துக்கிட்டு நிறைய பேசியிருக்காங்க, நிறைய விஷயங்கள்.
ம். ம்.
ஏன்னா நிறைய புகார் வந்துட்டு இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட புகார்கள், வாக்காளர்களுக்கு பணமா அள்ளி கொடுக்குறாங்க, நிறைய லிஸ்ட் இருக்கே அதுலதான்.
ம். ம். ஆமா. பரிசு பொருட்கள் லிஸ்ட் பெருசாயிட்டே போகுது. அந்த பட்டு புடவை, அ குக்கரு, வெள்ளி கொலுசுன்னு ஆரம்பிச்சு, இன்னைக்கு என்னன்னா நம்ம நிருபர்கள், புகைப்பட கலைஞர்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அங்க ஸ்மார்ட் வாட்ச் குடுக்குறாங்களாம்.
ம். ம். ம்.
அந்த ஸ்மார்ட் வாட்ச் போட்டோ எடுத்து இப்பதான் நமக்கு அனுப்பிச்சாங்க. அதுல என்னன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபான்னு போட்டிருக்கு எம்ஆர்பி.
ம்.
ஒரிஜினல் ரேட் என்ன விலைக்கு வாங்கினான்னு தெரியல. ஆனா எல்லார் வீட்டுக்கும் ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துட்டு இருக்காங்களாம்.
ஆமா, ஸ்மார்ட் வாட்ச், கொலுசு, பணம் வேற அதுல கொடுக்குறாங்களாம்.
இது போக இது போக ரெண்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபா வரையும் கொடுக்குறாங்களாம். ரெண்டு கட்சிகளுமே அதிமுகவும் சரி திமுக கூட்டணியிலையும் கொடுக்குறாங்களாம்.
ம். ஆனா அப்புறம் அதிமுக ஏதோ உத்தம புத்தர்கள் மாதிரி பேசிட்டு இருக்காங்க, பணமே கொடுக்காத மாதிரி.
ஆமா,
இவங்க அவங்க, அவங்க த-, அவங்க கொடுக்குற அளவுக்கு இவங்க கொடுக்க முடியல.
கொடுக்க முடியலையே தவிர இவங்களும் கொடுக்குறாங்க. ஆனா ஓ வீட்டுக்கு நாலு ஓடு ஓட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடன்லாம் அடைச்சிடலாமா, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு பணம் வாரி வரைச்சி இறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
இத ஈரோடு கிழக்க பாக்குற எல்லா மற்ற தொகுதி வாக்காளர் எல்லாமே நம்ம தொகுதியில் இடைத்தேர்தல் நல்லா இருக்கும் போலன்னு நினைக்க சிந்திக்க இருக்கிற அளவுக்கு அங்க வந்து பணம் விளையாடிக்கிட்டு இருக்கு ஈரோடு கிழக்குல.
ம். ம்.
அதே மாதிரி அடித்தடிக்கும் வந்து பஞ்சம் இல்லாம தான் இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் ஆகிறதே இல்லை. எங்க இந்த பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா, இந்த பேனா சில வச்சா உடைப்பேன்னு சொல்லிட்டு சென்னையில பேசினார்ல சீமான், அதற்கு பிறகே வந்து நாம் தமிழர்கள் எங்க பார்த்தாலும் வந்து கலாய்க்கிறாங்க, கிண்டல் பண்றாங்க, மாறி மாறி சண்டை நடந்துட்டு இருக்கு.
ம்.
அது சமூக வலைத்தளத்திலையும் சரி, ஈரோடு கிழக்குல தேர்தல் பிரச்சாரத்திலும் நல்லாவே பார்க்க முடிஞ்சுது.
ம்.
ஏன்னா ராஜாஜிபுரத்துல தென்னரசு, அன்பு தென்னரசு அப்படிங்கிற அந்த நாம் தமிழர் நிர்வாகியை வந்து அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சிருந்தாங்க. நேத்து வந்து இன்னொரு சண்டை நடந்துருக்கு வீரப்பன் சத்திரத்துல. திருப்பியும் திமுகவுக்கும் நாம் தமிழர்களுக்கும் தான் பயங்கர சண்டை. நாம் தமிழரை சேர்ந்த ஏழு பேருக்கு பயங்கரமான அடி.
ம். ஆமா, சில பேரை கைது வேற பண்ணியிருக்கதா சொல்றாங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்கள.
ம். ம்.
இன்னைக்கு காலையில வந்து சீமான் வந்து பரப்புரை பண்றதுக்கு அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லி தேர்தல் அலுவலர், தேர்தல் நடத்தும் அலுவலர் சிவகுமார் வந்து சொல்லியிருந்தார் காலையில.
ம்.
ஏன்னா ஒரு பதற்றமான சூழல் நிலவுறதுனால எஸ்பி வந்து பாதுகாப்பு தர முடியாது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு காரணமும் சொல்லியிருந்தாரு.
ம்.
அஹ் அது கொஞ்ச நேரம் கழிச்சு எஸ்பியே வந்து இல்ல நாங்க அனுமதி தரோம், பாதுகாப்பு தரோங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால சீமான் பரப்புரை தொடரும் அப்படின்னு சொல்றாங்க.
நேத்து ட்ரெண்டிங் வேற ஆயிடுச்சு, National trending.
ம். ஆமா, பயந்து போன திமுக அப்படின்னு வந்து தம்பிகள்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, நாம் தமிழரிடம் பயந்த திமுக அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இங்க திமுக என்னதான் பண்றாங்கன்னு தெரியல ஐடி விங்ல.
ம்.
Varun, கடந்த ஒரு வாரமாவே காவல்துறை பத்தியா தூக்கத்துல இருந்து விழிச்சிட்டாங்க போலதான் தெரியுது.
ம். ம். ஆமா. அதுவும் நம்மளே ரெண்டு இது ஸ்கிரிப்ட் சொல்லியிருந்தோம். அதே ஸ்கிரிப்ட்ல இன்னொரு விஷயம் நடந்திருக்கு.
நடந்திருக்கு துப்பாக்கி சூடு. இந்த முறை யார் சுட்டிருக்காங்கன்னா ஒரு பெண் காவல் ஆய்வாளர் வந்து சுட்டிருக்காங்க ஒரு ரவுடிய.
ம்ஹ்ம்.
அயனாவரத்துல வந்து இரவு தணிக்கை செய்வாங்கல்ல, அப்ப இரவு தணிக்கையில ஈடுபட்டு இருந்தப்ப அயனாவரம் அந்த உதவி ஆய்வாளர் சங்கரை வந்து சில மர்ம கும்பல் வந்து அடிச்சு போட்டு கிளம்பியிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
அதற்கு பிறகு தேடிருக்காங்க. அஜித் கௌதம் ரெண்டு பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு தலைமையேற்று ஒருத்தர் இருந்திருக்காராம், சூர்யா, பேண்ட் சூர்யா, அவர் பேண்ட் சூர்யா.
ம். ஓ! பே பேண்ட் சூர்யாவா?
ஆமா, பேண்ட் சூர்யா விசாரிச்சிருக்காங்க.
பேண்ட். ம்.
அவர் திருவள்ளூர்ல இருந்திருக்காரு. உதவி பெண் காய்வ காவல் ஆய்வாளர், அயனாவரத்தை சேர்ந்தவங்க தான்.
ம்.
மீனா அப்படிங்கிறவங்க போய் வந்து கைது பண்ணியிருக்காங்க சூர்யாவை. அப்ப சூர்யா வந்து தப்பிக்க ட்ரை பண்ணாங்களாம். உடனே சுரி பார்த்துருக்காங்க மீனா.
அ அரிவாள் அருவாள் எடுத்து வெட்டலையா?
கரெக்ட் ஆஹ் கரெக்டா எடுத்து கரெக்டா சுட்டுருக்காங்க.
அ.
ஒரே குண்டு தான், கரெக்டா முழங்கால அடிச்சிருக்குப்பா.
ம். ஓஹோ! இந்த இடையில அந்த அருவாள் வெட்டு மட்டும் மிஸ் ஆவுதே. அ.
சுட்டு பிடிச்சிருக்காங்களாம்.
சுட்டு புடிச்சிருக்காங்களா?
பாத்தியா என்ன உணர்த்துறாங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் இந்த சுட்டு பிடிக்கிறதுனால இந்த கைவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, இந்த ரவுடி கும்பல் எல்லாமே பார்த்துக்கோ, இதெல்லாம் பண்ணீங்கன்னா உனக்கு துப்பாக்கி சூடு தான் அப்படிங்கிறத இன்டெரக்டா சொல்றாங்களாம், இல்ல டைரக்டாவே சொல்றாங்களாம்.
ம். ம், ம். ம். அதுதான். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பொன்முடி வந்து பொங்கி எழுந்திருக்காரு பாத்தீங்களா?
ம். ம்.
இந்த ஆளுநருக்கு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க காஃபி ஷாப் நடத்தாத நடத்துறதை நிறுத்திட்டு ஒழுங்கா ஆளுநர் வேலையை பாருங்க.
ம்.
வேலை இல்லாதவங்களாம் கூப்பிட்டு வச்சு காஃபி கொடுத்துட்டு தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காம ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பா பேசாம மக்கள் வரி பணத்துல வாங்குற சம்பளத்துக்கு உண்மையா வேலை பாருங்கன்னு பொங்கி எழுந்திருக்காரு.
ம். எதுக்கு பொங்குனாரு?
அஹ் அதுல இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அந்த ராணுவ வீரர் விஷயம் இருக்குல்ல, அதுல வந்து அதுல கொலை பண்ணவர் வந்து, அதாவது அந்த கொலையில சம்பந்தப்பட்டவங்க ஆளுங்கட்சி சேர்ந்தவங்கிறத தவிர வேற எந்த ஒரு அரசியல் சம்பந்தமும் இல்லை.
ம்.
ஆனா இதை பாஜக வந்து அரசியலாக்க நினைக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். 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 அதான் எது என்ன ரீசன்னா, அந்த கார்ல் மார்க்ஸ் பத்தி சொல்லியிருந்தாருல, அஹ் கார்ல் மார்க்ஸ் தத்துவங்களை இந்தியாவை பிரிக்க அவர் நினைச்சார் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுல, அதுக்கு பதில் சொல்லும் விதமாக தான் பொன்முடி வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ம். ம், ம்.
மூணு பக்கம் அறிக்கையா வெளியிட்டிருக்காரு. அது இதுதான் ஹைலைட்டு.
ஆமா.
வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கு உங்க ஸ்டேட்மெண்ட் எல்லாம் படிக்கிறப்ப, ஆளுநர் மாதிரி நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே இறங்கிட்டாரு.
ம். அக்க ம் அக்கப்போரை நிறுத்திட்டு ஆளுநர் வேலையை எப்பதான் பாப்பீங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆமா, இது வரைக்கும் ராஜ்பவன் வந்து வரவே இல்லை. ஆனா காஃபி ஷாப் இருக்குல்ல, காஃபி ஷாப்புக்கு தான் வந்து ஜனவரி இருபத்தாறு போயிட்டு வந்தாரு முதல்வர்.
ம். ம். ஆமா. இவரும் போய் இவரும் போயிருந்தாரு அந்த காஃபி ஷாப்புக்கு போயிருந்தாரு.
காஃபி குடிச்சிட்டு வந்தாரு. பொன்முடியும் போனாரு.
இப்ப காஃபி ஷாப் வேலையை விட்டுட்டு வேலையை பாருங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த தேசபக்தியை வந்து பாஜக வந்து வியாபாரமா மாத்திருச்சு, அதுக்கு நீங்களும் துணை போகாதீங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த உலக தலைவர்களையும் தமிழ்நாட்டோட மாண்பையும் சிதைக்காம இருங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு.
ஆமா, திமுக கூட இவ்வளவு ஸ்ட்ராங்கா அறிக்கை விட்டுருக்குப்பா. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இருக்காங்களே, காரல் மார்க்ஸ்னா கம்யூனிஸ்ட் தானே.
ம். ம். ஆமா.
நேத்து இரவு தான் வந்து சாயங்காலம் தான் சாவகாசமா விட்டு வெளியிட்டு இருந்தாங்க அறிக்கையை.
ம்.
இப்படி இருந்தா எப்படி க-, கம்யூனிஸ்ட் வளரும்?
ஆமா. ஆனா இருபத்தெட்டாம் தேதி வந்து நாங்க கருப்பு கொடி போ- போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ? ம்.
அஹ் திருமாவளவனும் அதே சொல்லியிருக்காரு, இருபத்தெட்டாம் தேதி ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்துவோன்ட்டு.
ஆமா, ஆளுநர் சொல்லி ரெண்டு நாள் கழிச்சு அப்பதான் தெரியும் போல இருக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு.
ம்.
ஆஹா, ஆளுநர் இப்படி சொல்லியிருக்காரு, யாரை பத்தி சொல்லியிருக்காரு?
ம்.
நம்ம ஆளுப்பா அவரு. பாப்பா எல்லாம் தூக்கத்துல இருந்தவங்க எழுதுறீங்க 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 எல்லாம் எழுப்பி இப்பதான் ரெடி பண்ணிருக்காங்க ஆட்களை.
ம். ம், ம்,
மத்திய அரசு வெளியிட்டிருக்க ஒரு தகவல் இந்தியா முழுவதும் பேசுபொருளாயிருக்கு. ஆறு வயது முடிந்த குழந்தைகளை தான் ஒன்னாவதுல நீங்க சேர்க்கணும் அப்படிங்கறத வந்து மத்திய கல்வி அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்களாம்.
ம்.
ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி, ஒன்னாவது, ரெண்டாவது, இந்த மூணு வயசுல இருந்து எட்டு வயசு வரைக்கும் அடிப்படை கல்வி எல்லாருக்கும் போய் சேரணும், அது கரெக்டா இருக்கணுங்கிறத மத்திய அரசு நினைக்கிறாங்களாம். அதனால இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசத்துக்கும் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்காங்க நேத்து.
ம்.
அதனால ஏன்னா எல்கேஜி யூகேஜி முடிஞ்சா டக்குன்னு ஒன்னாவது போயிடுவாங்க, அஞ்சு வயசுல ஒன்னாவது படிப்பாங்கல்ல, அதனால வந்து சில கற்றல் குறைபாடு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றதுனால ஆறு வயசு முடிஞ்ச உடனே தான் ஒன்னாவது படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்களாம்.
ம், ம். ம்.
வெளிநாடுகள் பல வெளிநாடுகள்லாம் ஆறாவது படிக்கிறப்ப தான் கிரேட் ஒன்னே போக முடியும்.
ம். ஆறு வயசுல தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு சில வெளிநாடுகள்ல.
ம்.
சரி, இங்க உள்நாட்டுல அந்த மகாராஷ்டிராவுக்கு வருவோம். அங்க என்னன்னா உத்தவ் தாக்கரே ஏற்கனவே வந்து அந்த கட்சியும் அந்த சின்னமும் வந்து ஏக்நாத் ஷிண்டே தரப்புக்கு தான் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தாங்கல்ல, அதுல வந்து எதிர்த்து தடை போடணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க.
ம். ம். ம்.
ஆனா உச்சநீதிமன்றம் வந்து அதுக்கு தடை போட முடியாது, தேர்தல் கமிஷன் சொன்னது சொன்னதாங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க.
ஓகே.
இப்போ வந்து உத்தவ் தாக்கரே வந்து கட்சி சொத்து, கட்சியோட அலுவலகம்லாம் வந்து ஏக்நாத் ஷிண்டே தரப்புக்கு போயிடும் போல அப்படிங்கிற பயத்துல வந்து உத்தவ் தரப்பு இருக்கு. அதனால மார்ச் அஞ்சாம் தேதியில இருந்து வந்து நடைபயணம், அதாவது சுற்றுப்பயணம் போப் போறாராம்.
ம்.
ஒவ்வொரு மகாராஷ்டிரால உள்ள எல்லா தொகுதிகளுக்குமே போப் போறாராம்.
இதை முன்னாடியே பண்ணியிருக்கலாம் அவரு.
ம்.
உத்தவ் தாக்கரே முன்னாடியே பண்ணியிருந்தா ஷிண்டேன்னு ஒருத்தர் உருவாயிருக்கவே மாட்டாரு. ஷிண்டே எல்லா இடங்களுக்கும் போய் தான் உருவாக்கிட்டாரு கடைசியில.
ஆமா, அவரு வந்து வெளியே போகாம இருந்தாரு கிட்டத்தட்ட. இவர் தேனியில இருக்காருல்ல, தேனிக்காரர், அவர் இப்ப இந்த மாதிரி ஏதாவது சுற்றுப்பயணம் வருவாரா?
ஆமா, தேனிக்காரரா அவர்?
ஆ, கிட்டத்தட்ட. ஆ.
ஏன்பா இன்னைக்கு காலையில வீட்டை விட்டு வெளியே வரலப்பா மனுஷன், அசிங்கமா போச்சு குமாரு.
இன்னைக்கு வர முடியாதுல்ல, வெளியே வந்தா வெளியே வந்தா எல்லாம் துக்கம் விசாரிக்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க, அதனால அவர் வரல.
அரசியல் அனாதை ஆக்கப்பட்டார் இங்க இருக்கிற OPS.
ம்.
உத்தவ் தாக்கரே ஆக்கப்படுவாரா? ஒரு கேள்வி இருக்கா இல்லையாங்க?
ம். ஆமா, ஆனா இவரோட அவருக்கு ஆதரவு கொஞ்சம் அதிகமா இருக்கு, எம்எல்ஏ எண்ணிக்கையெல்லாம். ம்.
ஆமா, அதே மாதிரி புதுடெல்லியில பாத்தீங்களா மேயர், ஆம் ஆத்மி மேயர்.
ம். அந்த மேயர், ஆமா, மேயர் சண்டை வந்து அங்க ரொம்ப நீண்ட நாளா யார் மேயருங்கிறதுல பிஜேபிக்கும் ஆம் ஆத்மிக்கும் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு வழியா ரகசிய வாக்கெடுப்பு வந்து நடத்துனாங்க புதன்கிழமை. அதுல வந்து அஹ், ஷெல்லி ஓப்ராய் அப்படிங்கிற இவங்க வந்து ஆம் ஆத்மியை சேர்ந்தவங்க வந்து மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாங்க.
ம்.
இருந்தாலும் பிஜேபியில இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல சில பேர் வந்து அந்த ரகசிய வாக்கெடுப்புல போட்டோலாம் எடுத்தாங்க யாருக்கு ஓட்டு போடுறோன்ட்டு, மறுபடியும் நீங்க இதை நடத்தணும் அப்படின்லாம் வந்து பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
ரெண்டு தரப்புக்கும் இது வாக்குமா வாக்குவாதமா மாறி ஒரு கட்டத்துல சண்டையே ஆயிடுச்சு.
ம். ம்.
அஹ் இதனால பல தடவை ஒத்தி வச்சாங்க. ஒரு பத்து தடவைக்கு மேல அவையை வந்து ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு கடைசியில பதினொன்றரை மணிக்கிட்ட திரும்ப அவை கூடினப்ப பாட்டில்லாம் பறக்குது, பாட்டில் பறக்குது, பழம் பறக்குது. ஒரு கட்டத்துல செருப்பெல்லாம் விட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு சில பேர் நைட்டு அங்கேயே தூங்கிட்டாங்க. காலையில ஆறரை மணிக்கு திரும்ப அவையை கூட்டினாங்க.
ம்.
அந்த கவுன்சிலர்கள் கூட்டத்தை கூட்டி என்ன ஆச்சுன்னா, அப்போ வந்து அடிதடி சண்டையே ஆயிடுச்சு.
ம்.
அஹ் பெண் கவுன்சிலர்கள்லாம் முடிய பிடிச்சிக்கிட்டு சண்டை போடுற அளவுக்கு வந்து அந்த சண்டை போயிடுச்சு.
ஆ.
இந்த சண்டை எப்போ ஓயுன்னு தெரியல. ஏன்னா ஆம் ஆத்மி வந்து ரொம்ப குறுகிய ஒரு இதுல தான் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்.
அந்த சைடு இருக்க கவுன்சிலர்களை வந்து வாங்க பாக்குறாங்க எங்க சைடுல உள்ள கவுன்சிலர்கள்னு ஆம் ஆத்மி வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க பாஜக மேல குற்றச்சாட்டு.
ஆமா, இப்ப வந்து ஆம் ஆத்மி வந்து அங்க மேயர் ஆயிட்டாங்க. ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த இவர் வந்து மேயர் ஆயிட்டாங்க.
ம். ம்.
ஆனா வந்து என்னன்னா இதெல்லாம் சண்டையெல்லாம் பாக்குறப்ப பிஜேபி பி டீமே இல்லையோன்னு தானே தோணுது ஆம் ஆத்மி கட்சி.
இல்லன்னு தோணுதா?
ஏப்பா முடிய புடிச்சு இழுத்துக்கிறாங்க, செருப்பை வீசுறாங்க.
இருக்கிறாங்க. இல்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா காட்டுவோம்னு என்ன வேணா இருக்கலாம். சரி பார்ப்போம்.
ஓ, அது ஸ்கிரிப்டுக்குள்ள அப்படிலாம் கூட இருக்கலாம் இல்ல? இப்படிலாம் அடிச்சுக்கிட்டாதான் நம்ம ரெண்டு பேரும் நல்லா எதிரின்னு தெரியும், நம்ம பக்கம்லாம் திரும்புவாங்கன்னு அடிச்சுக்கிறாங்களா?
ஆ இருக்கலாம். ம். ஆமா அப்படிதான். ஆனா காங்கிரஸ் தான் அங்க உட்கார்ந்து ரெண்டு பேர் அவங்க தான் அந்த தூங்குனதுன்னு நினைக்கிறேன் அங்க.
ஓகே, ரெஃப்ரி பண்ணிருப்பாங்க நினைக்கிறேன். அடிச்சாதீங்க அடிச்சுக்காதீங்கப்பா அப்படின்னு விளக்கி விட்டுருப்பாங்க.
ம்.
சொற்பணிகளே தானே இருக்காங்க அங்க.
ஆமா அஞ்சு ஆறு பேர் தான் நினைக்கிறேன். அதுவுமே இப்ப இந்நேரம் தாவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எங்கேயாவது.
ஆமா, கேரளாவுல ஒரு ஒன்றரை வயசு குழந்தைக்கு வந்து பாதிப்பு, ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராபி அப்படிங்கிறாங்க.
ம்.
அது பாதிச்சதுனால அந்த குழந்தையினால படுக்கவும் முடியாது, உட்காரவும் முடியாதான்.
ம்.
அமெரிக்காவில இருந்து பதினேழு கோடிக்கு ஒரு ஊசி வாங்கிட்டு வருமா, கிட்டத்தட்ட பதினெட்டு கோடிங்கிறாங்க. அந்த ஊசி வாங்கிட்டு வந்து போட்டாங்கன்னா தான் சரியாகும். இல்லாட்டி ரெண்டு வயசுக்கு மேல அந்த குழந்தைனால உயிர் வாழவே முடியாதான்.
ம்.
அதனால அந்த பெற்றோர்கள் வந்து அந்த க்ரௌட் ஃபண்டிங் மூலமா பணம்லாம் கலெக்ட் பண்ணிருக்காங்க. அதுல முகம் தெரியாத ஒருவர் வெளிநாட்டிலிருந்து ஒரே பேமெண்ட்டாக ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் நம்ம ரூபா அப்படி பாக்குறப்ப பதினோரு கோடி ரூபாய்க்கு மேல வந்து கொடுத்துருக்காரு.
ம். ஆமா. ஒன்றரை வயதான அந்த குழந்தை பெயர் வந்து நிர்வான் அப்படின்னு சொல்றாங்க கேரளால.
ம்
இப்போ வரையும் கிட்டத்தட்ட பதினாறு கோடிக்கு மேல அந்த கிரவுண்ட் ஃபண்டிங்ல வந்துருச்சு. இன்னும் விரைவா எவ்வளவு வி- விரைவா வருதோ அவ்வளவு விரைவா வந்து குணமடைய வைக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் என்ன பாருங்க, என் பேரெல்லாம் வெளியிட வேணான்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதினோரு கோடி ரூபாய் ஒரு குழந்தை காக்கணும்னு சொல்லி கொடுக்குறாருன்னா எப்பேற்பட்ட ஒரு மனிதநேயம் மிக்கவரா இருப்பார் அவர்.
ம். ம். கண்டிப்பா.
நிச்சயம் அந்த முகம் தெரியாத நபருக்கு வந்து நம்ம நேர்கள் சபை ஒரு பெரிய பாராட்டை தெரிவிச்சுக்கிட்டு மீம்ஸ்குள்ள போலாம். டெய்லி ஜங்க் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட்னு சாப்பிட்றேன்.
வெளியில ஆம்புலன்ஸ் நிக்குது, என்னை தூக்கிட்டு போக.
Random Anna posting pic taken at Kashmir.
Fans போடு அண்ணா இன் லியோ அப்படின்றாங்க.
That அண்ணா, டேய் நான் ஆர்மியில் இருக்கேன்டா அப்படிங்கிறாங்க. அப்போ ஆர்மிக்காரங்க கூட அங்கே போட்டோ போட முடியல காஷ்மீர்ல இருந்து.
ஆ, லியோ படத்தில் நடிக்கிறாருன்றாங்க.
விஜய் ஃபேன்ஸ் தொல்லை தாங்க முடியாம போய்கிட்டு இருக்கு. ஓபிஎஸ் பேசாம சசிகலாவை பகச்சிக்காம இருந்திருந்தா
அப்பப்போ அவங்க ஜெயிலுக்கு போகும்போதெல்லாம் முதலமைச்சராவோ கட்சி பொதுச் செயலாளராவோ இருந்து காலம் தள்ளி இருக்கலாம்.
அப்படின்னு யோசிப்பார்ல.
ம்.
ஓபிஎஸ் நவ் சின்னமா வீட்டில் அம்மா
அப்படிங்கிற மாதிரி அந்த கவுண்டமணி.
கவுண்டமணி வந்து நம்பியார்ட்ட போவார் அந்த சீனை போட்டிருக்காங்க.
ம்.
இதோ வந்துட்டேன்.
விருது யாருக்குன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் தான்.
ம்.
ரெண்டு பேரும் கொக்கி குமாரும் போல இருந்தாங்க அந்த படத்துல, புதுப்பேட்டை படத்துல. யாருன்னா இருக்கீங்களா அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்காரு ஓபிஎஸ்.
எங்கதான் இருக்கீங்க அப்படின்னு அந்த போட்டோல தேடுற அளவுக்கு தான் எடப்பாடிலாம் நின்னுட்டு இருந்தாரு. ம்.
ஆமா, அவர் முன்னாடி உட்காந்துருந்தப்ப எடப்பாடி எல்லாம் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்டா இருந்தாப்புல, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு இப்ப பாரு எங்க இருக்காருன்ட்டு. ஓபிஎஸ் சீன்லயே இல்ல.
ஆமா.
ஒரு ஷிண்டே ஆரம்பம் ட்ரை பண்ணாரு தமிழ்நாட்டுல, சின்சான் ஆயிட்டாரு கடைசியில ஓபிஎஸ்.
ம். ம். ஆமா. இப்ப
ஆளே இல்லாத இடத்துல டீ ஆத்தனா எப்படி வியாபாரம் ஆகும்?
ம்.
ஒரு டீ கடைக்காரர் தெரிஞ்சிருக்கணுமா இல்லை எங்க டீ ஆத்தணுங்கிறது, அதோட தெரியாம வந்திருக்காரு மனுஷன்.
ம். சரி.
ஓகே, அதனால என்ன வருதுன்னா அமாவாசை டு நாகராஜ சோழன்.
ஆ. அது வந்து அமாவாசையா இருந்து அந்த ஓரத்துல நின்னு எடப்பாடி அந்த நடுவு சேருக்கு வந்தார்ல அவருக்கு, இவருக்கு நாகராஜ சோழன் டு அமாவாசையா?
ஆமா, அதேதான், நீங்க ரிவர்ஸ்ல கொடுக்கலாம். இவருக்கு என்னன்னா எடப்பாடிக்கு அமாவாசை டு நாகராஜ சோழன், அவர் நாகராஜ சோழன் டு அமாவாசை.
ம். ம். ஆமா, மூன்று முறை முதல்வர்னாரு. இவர் ஒரு முறை முதல்வரா இருந்து இன்னைக்கு கட்சிக்கு ஒற்றை தலைமையாவும் மாறி இருக்காரு.
ஆமா, நாளைக்கு வேற ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள்.
ம்.
இந்த பிறந்த நாள் OPS பாத்தியா எப்படி வந்திருக்குன்ட்டு தீர்ப்பு.
ஆமா, OPS. ம்.
ஓகே, சிறப்பு.
சரி.
இந்த தீர்ப்பு எப்படி நீங்க பாக்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஏடிஎம்கே கண்ட்ரோல் பண்ணிடுவாரா அப்படின்னு நீங்க நினை-, நினைச்சு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்கிறத கருத்து பதிவுல நீங்க வந்து சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
சொல்லுங்க. ம்.
நன்றி, நாளை சந்திப்போம்.
நன்றி.